மற்றும் ஒரு அண்மை செய்தி, டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய கோரி விவசாயிகள் நடத்தவிருந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் நடைப்பயணம் பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை முழுவதுமாக ரத்து செய்ய கோரி பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்திற்கு பல்வேறு சங்கத்தினர் ஆதரவு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் விவசாயிகள் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய கோரி விவசாயிகள் நடத்தவிருந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் நடைபயணி பேரணி பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுப்பு தெரிவித்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இந்த விவசாயிகளின் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது, இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
Madurai மாவட்டம் மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டமானது ஏற்கனவே ஏலம் விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அந்த டங்ஸ்டன் திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என கோரி தொடர்ச்சியாக ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக மேலூரை சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. பல்வேறு விவசாய சங்கங்கள், வணிக சங்கங்கள் உள்ளிட்டோரும் அதே போன்று அந்தந்த பகுதியில் உள்ள கிராம மக்களும் போராட்டங்களை நடத்தி வரக்கூடிய நிலையில் மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் நாளை காலை மேலூர் அருகே இருக்கக்கூடிய நரசிங்கம்பட்டி பகுதியில் தொடங்கி மதுரை மாநகராட்சி பகுதியான தல்லாகுளம் வரையிலாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை ஒன்றிணைத்து பேரணியாக சென்று மதுரை நகரில் உள்ள த- தலைமை தபால் நிலையம் முன்பாக போராட்டம் நடத்தப்படும் என ஏற்கனவே விவசாயிகள் சங்கமானது அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் இந்த நடைபயண பேரணிக்கு தற்பொழுது மதுரை மாவட்ட காவல்துறையானது அனுமதி மறுத்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலை வழியாக நடைபயண பேரணி செல்வதால் போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை கூறி இது போன்ற அனுமதியானது மறுத்துள்ளது. ஒருபோக பாசன விவசாயிகள் நடத்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு வணிகர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கத்தினரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் திடீரென மாவட்ட காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடையே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் மீண்டும் அவர்கள் அனுமதி அளிக்க கோரி மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து அந்த விவசாயிகள் சங்கத்தின் சார்பிலாக முறையிட உள்ளார்கள். ஏற்கனவே தமிழகத்தில் பல்வேறு மக்கள் போராட்டங்கள், மக்களுக்கான போராட்டங்களை நடத்த விடாமல் இருப்பதாக மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட எமர்ஜென்சி போன்ற ஒரு நிலையில் இருப்பதாக ஒரு குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மக்களுக்கான போராட்டங்கள், எந்த போராட்டங்கள் நடத்தினாலும் காவல்துறை தரப்பில் தொடர்ந்து அனுமதி மறுக்கப்படக்கூடிய சம்பவமானது தொடர்கதையாகக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் டங்ஸ்டன் விவகாரத்திலும் தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் மத்திய அரசுக்கு எதிராக தான் இந்த போராட்டத்தை தற்பொழுது நடத்த உள்ளார்கள். ஏனென்றால் தலைமை தபால் நிலைய இந்த டங்ஸ்டன் ஏலமானது மத்திய அரசு ஏலம் விட்டுள்ளது. எனவே மத்திய அரசு உடனடியாக இந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும், இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என madurai தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையம் முன்பாக தான் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இது இதற்கும் தமிழக அரசு திமுக அரசானது தற்பொழுது அனுமதியானது மறுத்த சம்பவம் என்பது விவசாயிகளிடையே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. தங்களுக்கு இது போன்ற அனுமதி மறுக்கப்பட்டாலும் கூட இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் டங்ஸ்டன் ஏலத்தை உடனடியாக ரத்து செய்ய கோரியும் இந்த திட்டத்தை கைவிட வேண்டியும் தடையை மீறி கூட தாங்கள் பேரணி செல்வோம் என விவசாயிகள் சங்க தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சல்மான், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.